நீங்கள் அப்படியோ ஏதோ சொல்லி கொண்டிருப்பீர்கள், அது வேற பிரச்சனை.
ம். இப்போ லண்டன்லேருந்து காய்க்கிறீங்களே என்ன குமார்?
ஆமாம், நீங்கள் வடிவா பதிஞ்சு வச்சிருக்கோம் இந்த நம்பரை.
அப்போ இல்லை,
இதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி விஷயத்துக்கு வாங்க குமார். நேரம் அநியாயம், உங்களோட நேரம் எந்த நேரம் டக்குன்னு சொன்னால் காய்ச்சிட்டு டக்குன்னு அலுவலை பார்க்கலாம்.
ஓ, நீங்கள் இன்றைக்கு ஒரு ஊடகவியலாளர்ல ஒரு விளக்கம் ஒன்று சொல்லியிருக்கிறீங்க.
ம்.
நீங்கள் அதே போடுறீங்களா? அவங்க போடுறாங்களா இல்லை நீங்கள் போடுறீங்களோ என்ன தெரியாது, ஆனால் போடுறீங்க. ஆனா நான் உங்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்றேன், நீங்கள் வந்து நாங்கள் இழிவுபடுத்த சாதி அப்படி அப்படி என்று இந்த காலத்தில் நினைக்காதீங்க. நீங்கள் நான்
நான் அப்படி ஒரு சொல்லி இல்லையே, நாங்கள் லீவு நான் சாதியே இல்லையன்னு இல்லை சொல்லியிருக்கிறேன் கன்னடத்தில்.
இல்லையே, நீங்கள் உங்களோட தொழில் சார்ந்த சம்பந்தமா சொல்லியிருக்கிறீங்க. நான்
தொழிலை சொல்லலாம் தானே. என் அப்பா கள்ளு சீவனா நான் கள்ளு சீவனன்னு சொல்லுவேன், ஆட்டோ ஓட்டினா ஆட்டோ ஓட்டினு சொல்லுவேன், மீன் விற்றா மீன் வித்தன்னு சொல்லுவேன், துப்புரவு தொழிலாளியாக இருந்தால் துப்புரவு தொழிலாளி என்று சொல்லுவேன். அதில் என்ன பிரச்சனை? என் அப்பா பாட்டன்.
எந்த காலத்திலும் பிரச்சனை இல்லை. நான் ரெண்ட வரைக்கும் நண்பராக நண்பனா இருக்கிறேன். நான் ரெண்ட வரைக்கும் எந்த ஊர்ல
ஆ அதுக்கு எனக்கு சரி சரியாப்பா, நீங்கள் முல்லத்தீவா இருங்க.
உங்களுக்கு தெரியுமா? நான் ஆரண்டு, நான் முல்லைத்தீவு,
இப்போ என்ன விஷயத்துக்கு வாங்கலேன் ப்ளீஸ், எனக்கு டைம் இல்லை.
ஆனா நீங்கள் வந்து அந்த இடக்கிட வந்து போடுற விஷயங்கள் எனக்கு பிடிக்கல.
உங்களுக்கு பிடிக்கணுமெண்டு இருக்கலாதானே குமார். ஒரு உலகத்தில் நீங்கள் கதைக்கிறது எல்லாம் எனக்கு பிடிக்கணுமெண்டு இல்லை, நான் கதைக்கிற எல்லாம் உங்களுக்கு பிடிக்கணுமெண்டும் இல்லை. அது மாமா இரு.
இப்ப கொஞ்சம் முன்ன அவங்களோட அந்த வீடியோ கேட்டேன்னு ஆரோட காய்ச்சார் வந்து உங்களை தூக்க போறோம்னு சொல்லி காய்ச்சார்.
ம்
அதுவும் பார்த்தேன் நான். இப்ப எல்லாம் கேட்டு போட்டு தான் உங்களுக்கு அடிக்கிறேன்
ம் சரி.
தெரியும்.
ம்.
ஆனா கொஞ்சம் என்னை பொறுத்தவரை நீங்கள் கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லது என்று நான் நினைக்கிறேன்.
குமார், நான் நினைக்கிறேன் நீங்கள் இப்படி ஒரு ஆலோசனையை எனக்கு சொல்லாமல் விடுறது நல்லதென்று நான் நினைக்கிறேன். ஏனெண்டா நான் நினைக்கிறத கதைக்கிறதுக்கான உரிமை எனக்கு இந்த நாட்டு அரசியல் அமைப்பு தந்திருக்கு. அதாவது லண்டனில் சொல்கிறேன்டா கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்கிறது. இது என்னுடைய கான்ஸ்டிடியூஷனல் ரைட். இதுக்கு சொல்கிற constitutional right, not human rights, constitutional rights.
Human right
இதுக்கு சொல்கிறது ஃபண்டமெண்டல் ரைட். அதாவது தமிழில் சொல்கிறேன்டா என்னுடைய அடிப்படை உரிமை. சரி, அப்போ நீங்கள் ஓ ஆ
உரிமை அது எந்த மாற்றி அதுல நான் உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து அது உங்களோட பிரச்சனை.
ஆ ம்
ஆனால் நீங்கள் அன்றைக்கு டக்ளஸ் தேவானந்தாக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தீங்கள், அது அழகா.
ம் அழகுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அழகு. என்னுடைய கருத்துகள் என்னை பொறுத்த வரைக்கும் அழகு. அது உங்களுக்கு அசிங்கமாக இருந்தால் நான் ஒன்றும் செய்ய இயலாது.
ஓகே,
நீங்கள் உங்களுடைய கருத்தை என்னைய மாதிரி நீங்களும் பொது வழியில் தெரிவிக்கலாம். தாரா உங்களுக்கும் லண்டனில் அந்த உரிமை லண்டன் பிரித்தானிய அரசு தந்திருக்குது.
அதான் தம்பி, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்கள் வந்து இப்ப
அதான் அண்ணன், என்ன பிரச்சனை என்றால் உங்களுக்கு இப்போ நீங்கள் பல நாடுகளில் போய் வசித்தாலும் நீங்கள் இன்னும் அந்த ஜனநாயகம் என்றா என்ன, மொழி உரிமை, கருத்து சுதந்திரம், கருத்து தெரிவிக்கிற உரிமை, இதெல்லாம் என்னன்னு இன்னும் நீங்கள் கொஞ்சம் தேடி படிக்கணுமென்றது என்னுடைய தயவு கூர்ந்த ஆலோசனை உங்களுக்கு. இப்போ
அப்ப நாங்கள் இவ்வளவு காலமும் வந்து எங்களோட மகா வைத்தியத்திலிருந்து படிச்சு போட்டு படிச்சு பட்டம் பெற்று இங்க வந்து சும்மா இருக்கிறோம்.
இல்லை அண்ணா, நான் அப்படி சொல்லலை.
அப்படிதான்.
I am responsible for what I say, I am not responsible for what you understand. புரியுதா? நான் என்ன சொல்கின்றேனோ அதற்குத்தான் நான் பொறுப்பாளியே தவிர அது நீங்கள் எவ்வாறு அதை விளங்கிக் கொள்கிறீர்கள் என்பதுக்கு நான் பொறுப்பாளி இல்லை அண்ணே.
ஓ,
நான் இப்போ என்ன சொல்ல வாரேன்னா, பள்ளி படிப்பு, பட்டம், பல்கலைக்கழகம் எல்லாம் தாண்டி அதுகளை தாண்டி பகுத்தறிவுன்னு ஒன்று இருக்குது. எங்களுடைய அரசியல் இப்போ அது அரசியல் அமைப்பு.
அது பகுத்தறிவு இல்லாமல் எவருமே வாழ்ந்தது கிடையாது.
ம் ம் இல்லை அண்ணா, கன பேர் உலகத்தில் கன பேர் பகுத்தறிவு இல்லாமல் இருக்கிறாங்க. பகுத்து அறிகிறது இல்லை. பகுத்தறிவுண்டா ஒரு விஷயத்தை பகுத்து அறிகிறது, நாங்களா தேடி சரிப்புல கண்டுபிடிக்கிறது. உலகத்தில் பெரும்பாலான மக்கள், பொறுங்களை நான் சொல்லி முடிக்கிறேன்.
அதான் பகுத்தறிவு. ஏன்னா அது வந்து தாய் தகப்பன் கற்றுத்தார விஷயம்.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் தாய் தகப்பனால் வராதுன்னு, அதெல்லாம் நாங்களாக வளர்த்து கொள்ள வேண்டிய எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ். சரி, அப்போ உலகத்தில் பல பேர் அவ்வாறு இல்லை. மனிதர்கள் எவ்வாறு அறிவை வளர்க்குறண்டா, சாதாரண இந்த ஊடகங்கள் ஊடாக, அவையோட கண்ணில் படுற காதில் கேட்குற விடயங்கள் ஊடாக, தாங்க வாழ்கிற சூழல் ஊடாக, அவர்களுடைய தலைவர்கள் என்று நினைக்கிறார்கள் என்ன சொல்லினோமோ அதன் ஊடாக, இப்படித்தான் மனிதர்களோட சோர்ஸ் ஆஃப் நாலேஜ் என்று சொல்கிறது இருக்குது. அதாவது அறிவுக்கான சோர்ஸ், அறிவுக்கான மூலம். அப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, முதல்ல நீங்கள் இந்த பகுத்தறிவு தொடர்பாக ஓரளவுக்கு உங்களுக்கு பரிச்சயம் இருந்திருந்தால், நீங்கள், நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன் இன்னொரு ஆளுக்கு நீங்கள் இதுதான் கதைக்கணும் இதுதான் கதைக்கக்கூடாது. சரியா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் யூனிக், தனிப்பட்டவர்கள். ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட கருத்துகள் இருக்கும். அது அவர்களுக்கு வெளியிடுறதுக்கான சுதந்திரம் இருக்கும். அது எங்களுக்கு பிடிக்காட்டி கூட அவர் சொல்கின்ற அந்த கருத்தை வெளியிடுறதுக்கான சுதந்திரத்தை நாங்கள் மதிக்க வேணும். இதுதான் நாகரிகமான பண்பட்ட உலகத்தின் வரலாறாக இருக்குது. உங்களுக்கு தெரியுமா பிரெஞ்சு, நான் சொல்லி முடிக்கிறேன், உங்களுக்கு 5 நிமிஷம் தாரேன் பிறகு.
அது நீங்க
ஒரு பிரெஞ்சு தத்துவ ஞானி இருந்தார், வால்டேர் என்று சொல்கிறது. அவர் சொல்லியிருக்கிறார், even though I am not agree with your opinion, அதாவது உங்களுடைய கருத்தில் நான் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும், I will defend your right to say that till my death and. அதாவது even though I am not agree with your opinion, I will defend your right to say that till my death.
ம், ம்,
அதாவது உன்னுடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்ளாது விட்டாலும் அந்த கருத்தை நீ சொல்றதுக்கான சுதந்திரத்தை பாதுகாக்கிறதுக்காக எனது உயிரையும் கொடுத்து போராடுவேன் என்று.
ம்.
இதுதான் அண்ணன் 21ஆம் நூற்றாண்டின் மாபெரும் மாபெரும் அரசியல் சித்தாந்தம். ஸோ இந்த சித்தாந்தங்களை படிங்கன்னு நாங்கள் ஆறுதலாக கதைப்போம். எனக்கு இப்போ வகுப்பு ஒன்று இருக்குது, பிள்ளைகள் வந்திருக்குது, நான் அந்த பிள்ளைகளுக்கு கிளாஸ் எடுக்கணும். ஆறுதலாக நாங்கள் கதைப்போம்.
ஓகே தம்பி, நான் நிச்சயமா உங்களோட நான் அடிக்கடி அடிக்கடி கதைப்பேன்.
நீங்கள் கதைச்சதுக்கு நன்றி அண்ணு, நீங்கள் கதைச்சதுக்கு நன்றி. லண்டனில் நிறைய கதைங்கோ கதைங்கோ கதைங்க அண்ணன், கண்டிப்பாக கதைங்க.
என்ன பிரச்சனை இருந்தாலும் கதைப்பேன் உங்களோட.
நாலேஜ் ஷேரிங் தான் மனிதனுக்கு மிக முக்கியமானது. அதாவது எங்களுக்குள்ள நாங்கள் பரிமாறிக்கொள்கிற கருத்துகள், எண்ணங்கள், சிந்தனைகள் மிக முக்கியமானது.
ஏண்டா சமுதாயத்துல வந்து நான் வந்து நல்ல ஒரு இடத்துல நான் இருக்கிறேன்.
சரி, நல்லது நல்லது நல்லது.
அது மட்டும் நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க.
இப்போ நல்ல ஒரு இடம்ன்றது கூட ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் வித்தியாசப்படும்.
சரியா? அப்ப நான் வந்து சில சில பிரச்சனையை வந்து சுட்டி கேட்டா நீங்க அதுக்கு ஓமா இல்லையன்ற சொல்லுவோம்.
என்ன பதில்? சரி சரி சரி, கண்டிப்பாக நாங்கள் பதில் சொல்லுவோம். இப்படி தான் என்ன நல்ல ஒரு இடம்ன்றது கூட உங்களுக்கு நல்ல இடமா இருக்கிறது சில நேரம் இன்னொரு ஆளுக்கு நல்ல இடமா தோணாது. இன்னொரு ஆள் நல்ல இடம் என்று கருதுறது உங்களுக்கு தோணாது. இப்போ மனிதர்கள் நல்ல இடம் என்று சொல்கிறது, வெற்றி என்று சொல்கிறதெல்லாம் ஒரு பொது புத்தியா பொதுவாக மனிதர்கள் நினைக்கிறது பொருளாதார வெற்றி, பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிறது, பட்ட படிப்பு பெற்று நல்லா இருக்கிறது, இதுகளைத்தான் மனிதர்கள் நல்ல இடம் என்று பெரும்பாலானாக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் சிந்தனையாளர்களோ எங்களை போன்றார்களோ அவ்வாறு நினைக்கிறது இல்லையான்னு. சரியா? வெற்றி என்றதுக்கு வேறு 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 பல வியாக்கினங்கள் இருக்குது ஒவ்வொரு மனிதர்களை பொறுத்து.
காலங்களாம் தம்பி எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம்.
காலம் நல்ல ஆசான், அது பதில் சொல்லும். சரி, நாங்கள் பேசுவோம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.